வணக்கம். ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எவ்வளவு அக்யூரேட்டா இருக்குன்னு நாம அடிக்கடி பேசுவோம் இல்லையா? ஆனா சில சமயம் அதை விட முக்கியமான ஒன்னு இருக்கு. அது எவ்வளவு வேகமா இருக்குங்கிறது தான். இன்னைக்கு அந்த வேகத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நீங்க எப்பவாதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரு ரோபோ கை ஏன் அதனோட டார்கெட்டை தாண்டி போய் கொஞ்சம் நடுங்குது? இல்ல உங்க வீட்ல இருக்கிற ஹீட்டர் கரெக்டான டெம்பரேச்சருக்கு வர ஏன் இவ்ளோ கஷ்டப்படுது? இதுக்கெல்லாம் காரணம் வெறும் அக்யூரசி மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ரொம்ப ஆழமா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, இதுதான் நம்மள முதல் முக்கியமான பாயிண்ட்டுக்கு கொண்டு போகுது. நாம அக்யூரசின்னு நினைக்கிறது என்ன? பெரும்பாலும் ஒரு கருவி ஒன்னும் அசையாம இருக்கும்போது எப்படி வேலை செய்யுதுங்கிறது தான். ஆனா அது கதையோட ஒரு பாதி தான்.
இப்போ இங்க ரெண்டு சினாரியோஸ பார்ப்போம். ஒன்னு, ஒரு பொருள் ரெஸ்ட்ல அசையாம இருக்கும்போது அதை அளக்கிறது. இதுக்கு பேர் தான் Static அக்யூரசி. இன்னொன்னு, சுத்தி இருக்கிற சூழ்நிலை மாறும்போது ஒரு கருவி எவ்வளோ வேகமா ரியாக்ட் பண்ணுதுங்கிறது. இதுக்கு பேர் தான் Dynamic ரெஸ்பான்ஸ். உங்களுக்கே தெரியும், உண்மையான சேலஞ்ச் இங்க தான் ஆரம்பிக்குது.
இத ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம்ல இமேஜின் பண்ணி பாருங்க. உங்க சென்சார் ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சுன்னா அது உங்க கண்ட்ரோலருக்கு பழைய டேட்டாவை தான் அனுப்பிக்கிட்டே இருக்கும். கண்ட்ரோலர் என்ன பண்ணும்? அந்த பழைய டேட்டாவை வச்சு எடுக்கிற முடிவெல்லாம் தப்பா தான் போகும் இல்லையா? ஆக இது மொத்த சிஸ்டத்தையே அன்ஸ்டேபிள் ஆக்கிடும்.
அப்போ ஒரு கருவி மாற்றத்துக்கு ஏத்தா மாதிரி எவ்வளோ நல்லா வேலை செய்யுதுன்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
நாம முதல்ல கவனிக்க வேண்டியது Speed ஆஃப் ரெஸ்பான்ஸ். இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஒரு சேஞ்ச் நடக்கும்போது உங்க இன்ஸ்ட்ருமெண்ட் அதை எவ்வளோ சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணுது, அந்த ஸ்பீடு தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணும்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு நார்மல் தெர்மோமீட்டர் எடுத்துக்கோங்க. அதை சூடான தண்ணியில இருந்து ஜில்லுன்னு இருக்கிற தண்ணிக்கு மாத்தும் போது அது உடனே புது டெம்பரேச்சரை காட்டிடுமா? காட்டாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். அந்த டிலே, அந்த லேக், அதை தான் நம்ம Speed ஆஃப் ரெஸ்பான்ஸ்னு சொல்றோம்.
ஓகே, அந்த வேகத்தை எப்படி கரெக்டா அளக்கிறது? இதுக்கு தான் இன்ஜினியர்ஸ் டைம் கான்ஸ்டன்ட்னு ஒரு மெஷர் யூஸ் பண்றாங்க. அத டவுன்னு ஒரு கிரீக்க எழுத்துல சொல்லுவாங்க. ஆமா, டவ். இதோட டெஃபினிஷன் என்னன்னா, ஒரு திடீர் மாற்றத்துக்கு அப்புறம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அதனோட ஃபைனல் வேல்யூல sixty three point two percentage reach பண்ண எவ்வளவு நேரம் எடுக்குதுங்கிறது தான்.
இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரே ஒரு டவ் நம்பர் அந்த மொத்த ரெஸ்பான்ஸையுமே நமக்கு சொல்லிடும். பாருங்க, ஒரு டவ் டைம் முடிஞ்சோடனே instrument sixty three point two percent reach பண்ணிடும். மூணு டவ் டைம்க்கு அப்புறம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தொட்டுடும். அப்புறம் அஞ்சு டவ் டைம் முடியும் போது அது கிட்டத்தட்ட அதனோட ஃபைனல் வேல்யூக்கே வந்துடும். சூப்பர் இல்லையா?
சோ நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க இன்ஸ்ட்ருமெண்டோட டைம் கான்ஸ்டன்ட் எவ்ளோ சின்னதா இருக்கோ அவ்ளோ வேகமா அது வேலை செய்யும். அதனால தான் இன்ஜினியர்ஸ் எப்பவுமே கம்மியான டைம் கான்ஸ்டன்ட் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தேடுவாங்க.
ஆனா கதை இவ்ளோ ஈஸியா முடிஞ்சிடல. வேகம் மட்டும் எப்பவுமே போதுமா? கிடையாது. சில நேரம் வேகத்தை அதிகமாக்குறது வேற புது புது பிரச்சனைகளை கூட கொண்டு வரும். இப்போ நமக்கு வேகத்தை விட அதிகமா ஒன்னு தேவைப்பட்டா என்ன பண்றது? அதாவது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இன்புட் சிக்னலோட ஷேப்பா அப்படியே கொஞ்சம் கூட மாத்தாம உண்மையா ரெஃப்ளெக்ட் பண்ணணும்னா என்ன பண்றது?
இங்க தான் ஃபிடிலிட்டிங்கிற கான்செப்ட் வருது. ஃபிடிலிட்டினா என்ன? ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்புட்ல வர்ற ஏற்ற இறக்கங்களை எவ்வளோ கரெக்டா ஃபாலோ பண்ணுதுங்கிறது தான். ஒரு வேகமான டெம்பரேச்சர் சேஞ்சை அது ரொம்ப ஸ்லோவான சேஞ்சா காட்டுச்சுன்னா அதனோட Fidelity கம்மின்னு அர்த்தம்.
இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான சிஸ்டம்ஸ்ல இந்த ஸ்பீடுக்கும் ஃபிடலிட்டிக்கும் நடுவுல இருக்கிற ட்ரேட் ஆஃப் டிசைட் பண்றது டேம்பிங் ரேஷியோங்கிற ஒரு விஷயம் தான். அதை ஜீட்டான்னு சொல்லுவோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சிஸ்டம் எவ்வளவு பவுன்சியா அல்லது எவ்வளவு ஸ்லக்கிஷா, அதாவது மந்தமா வேலை செய்யுதுங்கிறது தான் இது. பாத்தீங்கன்னா இங்க மூணு ஸ்டேட் இருக்கு: over damped, critically damped, under damped.
இப்போ டேம்பிங் ரேஷியோ ஒன்னை விட கம்மியா இருந்துச்சுன்னா அந்த சிஸ்டம் அண்டர் டேம்ப்ட் ஸ்டேட்ல இருக்குன்னு அர்த்தம். இது டார்கெட்டை ரொம்ப வேகமா போய் ரீச் பண்ணும், ஆனா அதை தாண்டி போயிடும். தாண்டி போய் ஒரு பெல் அடிக்கிற மாதிரி ரிங் ஆகி அப்புறம் தான் செட்டில் ஆகும். வேகம் இருக்குதான், ஆனா இது ஃபிடலிட்டிக்கு ரொம்ப மோசம். ஏன்னா இது இன்புட் சிக்னலோட உண்மையான ஷேப்பை சிதைச்சிடுது.
அடுத்த கேஸு, டேம்பிங் ரேஷியோ ஒன்னை விட ஜாஸ்தியா இருந்தா சிஸ்டம் ஓவர் டேம்ப்ட் ஆயிடும். இது டார்கெட்டை தாண்டி போகாது, கரெக்ட் தான். ஆனா ரொம்ப ஸ்லோவா மந்தமா போய் அதனோட டார்கெட்டை ரீச் பண்ணும். இதுவும் ஃபாஸ்டான சேஞ்சஸ்க்கு சுத்தமா செட் ஆகாது.
சரி, அப்போ டேம்பிங் ரேஷியோ கரெக்டா ஒன்னுன்னு இருந்தா அதுதான் கிரிட்டிக்கலி டேம்ப்டு ஸ்டேட். இது ஓவர் ஷூட்டே ஆகாம எவ்வளோ வேகமா போக முடியுமோ அவ்வளோ வேகமா டார்கெட்டை ரீச் பண்ணும். இதுதான் தியரி படி நாம அச்சீவ் பண்ண நினைக்கிற ஒரு பெர்ஃபெக்டான நிலை.
ஆனா நிஜ வாழ்க்கையில அந்த பெர்ஃபெக்டான நிலையை அடையிறது நிறைய நேரம் முடியாத காரியம். அப்போ இன்ஜினியர்ஸ் எப்படி ஒரு ஸ்மார்ட்டான காம்ப்ரமைஸ்க்கு வராங்க?
பிராக்டிஸ்ல பாத்தீங்கன்னா அந்த டேம்பிங் ரேஷியோவை கரெக்டா ஒண்ணுல வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இன்ஜினியர்ஸ் வேகத்துக்கும் ஃபிடலிட்டிக்கும் நடுவுல ஒரு பெஸ்ட் காம்ப்ரமைஸ தர்ற ஒரு நம்பரை தேடுறாங்க.
அந்த மேஜிக் நம்பர் இதோ, ஜீரோ பாயிண்ட் செவன் ஜீரோ செவன். ஆமா, இந்த டேம்பிங் ரேஷியோ தான் பல அப்ளிகேஷன்ஸ்ல ஒரு பெஸ்டான காம்ப்ரமைஸா பாக்குறாங்க. சரி, ஏன் இந்த zero point seven zero seven இவ்ளோ ஸ்பெஷல்? ஒன்னு, இது டார்கெட்டை வேகமா செட்டில் பண்ண உதவுது. ரெண்டு, ஓவர்ஷூட் இருந்தாலும் அது வெறும் ஏழு சதவீதம் தான், அது ரொம்ப கம்மி. மூணு, இதுதான் ரொம்ப முக்கியம், இது ஒரு விசாலமான ரேஞ்சில் வர சிக்னல்ஸை, அதாவது ஸ்லோ சேஞ்சஸ், ஃபாஸ்ட் சேஞ்சஸ் ரெண்டுத்தையுமே டிஸ்டார்ட் பண்ணாம உண்மையா ரீப்ரொடியூஸ் பண்ணும். இதனால தான் இது ஒரு அற்புதமான சாய்ஸ். இவ்ளோ விஷயத்தை சேர்த்து வச்சு இன்ஜினியர்ஸ் பிராக்டிஸ்ல யூஸ் பண்றதுக்கு ஒரு சிம்பிள் ரூல் ஆஃப் தம் வச்சிருக்காங்க. அதை தான் இப்ப பார்க்க போறோம்.
இன்ஜினியர்ஸோட கோல்டன் ரூல் இதுதான். நீங்க அளக்க நினைக்கிற ப்ராசஸ்ல வர்ற ஃபாஸ்டஸ்ட் சிக்னிஃபிகன்ட் சேஞ்சை விட உங்க மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அதை விட அஞ்சுல இருந்து பத்து மடங்கு வேகமா இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க இன்ஸ்ட்ருமெண்ட் எப்பவுமே ப்ராசஸை விட அஹெட் ஆஃப் the கேம்ல இருக்கணும். இது நாம பேசின Speed அண்ட் Fidelity ரெண்டுத்துக்குமே கேரண்டி கொடுக்கும். உங்க மெஷர்மெண்ட்ஸ் எப்பவுமே லேட் ஆகாது.
சோ அடுத்த தடவை நீங்க ஒரு நடுங்குற ரோபோட்டையோ இல்ல ஃபிளக்சுவேட் ஆகுற தெர்மோஸ்டாட்டையோ பார்க்கும்போது அதனோட அக்யூரசியை பத்தி மட்டும் யோசிப்பீங்களா, இல்ல அதனோட Dynamic ரெஸ்பான்ஸ், அதாவது மாற்றத்துக்கு அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு யோசிப்பீங்களா? உண்மையான ரகசியம் அதனோட Dynamic ரெஸ்பான்ஸ்ல தான் இருக்கு. இப்போ அது உங்களுக்கும் தெரியும்.